ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் என்னடா இது, காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் 24/7 ஸ்ட்ரைமிங் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ பயங்கர சண்டை காலையில். அடுத்து நைட்டு போக போக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகிடுச்சு. நாமினேஷன் ப்ராசஸ் என்றைக்காவது இருட்டில் நடந்திருக்கா? இந்த சீசனில் இந்த பிக் பாஸ் இளவெடுத்தவன் காலைல கண்டஸ்டன்ஸை சீக்கிரம் எழுப்புறது கிடையாது. நைட் ஆனால் 4 மணி 5 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு ஆள் முழிச்சிருந்தா பரவாயில்ல. அதனாலே இந்த வாரம் வந்து அமித் கேப்டன் ஆகிட்டு முதல் ரூல் என்ன போட்டிருக்காருன்னா, நைட் வந்து அதிகமாக தூங்க யாரையும் முழிக்க விடக்கூடாது, நல்லா தூங்க வச்சிடணும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ இதை கேட்டாச்சு எல்லாம் வந்து அதை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நீங்கள் ஒரு வாரம் ஒரு 10 நாளாகவே லாஸ்ட்டாக எப்பயும் 2, 2:30 மணிக்கெலாம் வந்து படுத்துருவாங்க. 1:45க்கெலாம் வந்து எல்லாம் தூங்கிடுவாங்க. பட் லாஸ்ட் ஒரு 2 வாரமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், 5 மணி வரைக்கும் 4, 5 மணி வரைக்கும் தாராளமாக முழிச்சிருக்கானுங்க, எல்லாரும் முழிச்சிருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து அரோராவும் கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Sandra சேச்சி, அது Sandra சேச்சின்னு சொல்கிறதா இல்லை சீச்சின்னு சொல்கிறதான்னு தெரில. மாறி மாறி அவர் புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒருத்தவங்களே போதும் போல் கீழே வரைக்கும் இறக்கி விட்டு வேறு லெவல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஒன்று. அடுத்து அவங்களுக்கு சுற்றி நடக்கக்கூடிய ஆறுதல், இது மட்டும்தான் கண்டென்ட்டாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாபிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமித்தோடைய கேப்டன்ஷிப்பில் இந்த வாரம் இது வரைக்கும் எந்த ஒரு கையாசும் இல்லை, கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் கனி வந்து எச்சரிச்சிட்டாங்க அந்த மாதிரி, இங்கே பாருங்கள் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிரச்சனை உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 6 பேரை கிச்சன் டீமில் போட்டார், எதுவுமே சண்டை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அமித் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் மூவ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த தூக்கத்தை மட்டும் நைட்டு ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் கண்டென்ட் வந்து காலைல ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. டாஸ்க் என்ன அப்படிங்கிறது பொறுத்து தான் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியும். மேபி இது மேக்ஸிமம் கோர் டாஸ்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த டாஸ்க்காக இருந்தாலும் சரி, okay, we are waiting for that அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து உள்ளே வேறு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம Sandra முடியவே இல்லை அவங்களால. எப்படி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கீங்க, நல்லா ஆடுற கேமை ஏன் வந்து தூக்குறீங்க அவரை அப்படின்னு சொல்லி ரொம்ப கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழுதுட்டாங்க. அப்புறம் ரம்யா வந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது கனி வந்து கொஞ்சம் எஃபர்ட் போடுறாங்க. அப்போ ஏன் நீ வந்து பேச மாட்டேற அவங்க கிட்ட அப்படின்னு சொன்னோடனே, ஏய் அந்த பொம்பளை இதுக்கு என்ன வந்து பேசுகிறா அப்படின்னு. ஏம்மா பிரச்சனை இல்லாமல் நீ இருக்க, அதுக்காக பேசுகிறா, அப்புறம் எதுக்கு நீ பேச மாட்டேன்னொடனே சேச்சி வந்து பார்த்தீங்கன்னா நோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு திவ்யா கூட பேசணும்னு பேசுறது இல்லை. சரி திவ்யாச்சும் நச நசன் இருக்கான்னு வைங்க, Sandra கிட்ட வந்து அதை எடுத்து வச்சு அதை எடுத்து வச்சு அது இதுன்பா. அவள் பேசினா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ திருமகள் விக்ரம் மாதிரி வந்து அந்த டைமில் என்ன நடந்துச்சுங்கிறத கூட பேசுவாங்க திவ்யா. ஸோ அது கூட நீ அவாய்ட் பண்ணுறது. கனி வந்து ஜஸ்ட் ஒரு ஃபன்னு சொல்ல முடியாது, ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு கேமை இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று உங்களுக்கு ஆறுதலாக வந்து இருக்கிறதுக்கு, அவங்க ஈவந்தோ அவங்க உங்களை பிடிக்கலனா கூட இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க விளையாட போகிறது இல்லை. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீங்கள் வந்து மூஞ்சி திருக்கி வச்சுட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோடனே ரம்யா சொல்கிறாங்க, ஏங்க இப்படி இப்படி பண்ணுறீங்க, மூஞ்சிக்கு நேரம் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா, உங்களுக்கு தானே வராங்கன்னா, ஓ அவங்க அப்படி வருவாங்களா, ஐயோ எப்பா நல்லாவம்பா அப்படின்ற மாதிரி. இவர் போனதுக்கு காரணம் விக்ரம் தான். விக்ரம் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி உடச்சிட்டான், அந்த மாதிரி குரூப் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்ட்டு. அதனால தான் அவர் வந்து துண்டிக்கணும் எனக்கு வந்து கொடுத்தாரு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுத்துருப்பாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுகுறாங்க. பார்வதிலாம் கூட இருக்காங்க, எல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடுங்க, நீங்கள் தான் கேம் நல்லா விளாட்றீங்கன்னு சொல்லி பாரதி ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. உங்கள் புருஷனோட நீங்கள் தான் கேம் விளாட்றீங்கன்ட்டு. உடனே அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. அப்புறம் பிரஜன் பதிலாக நான் போயிருக்கலாம், பிரஜன் படம் கிடைக்குமான்னு தெரியல, அவர் ஃபீல்டில் எதுவுமே இல்லை, எதுவும் பண்ண மாட்டாரு பாவம். நெகட்டிவாகவே ஏன் பேசுகிறீங்க, பாசிட்டிவாக நினைங்க Sandra. எனக்கு அதான் கடுப்பாக இருக்குது. Sandra பொறுத்த வரைக்கும் உன் புருஷனை நீயே குழி தோண்டி புதைச்சிருவ போல தெரியுது. நீங்கள் பாசிட்டிவாக நினைச்சா தான் பிரபஞ்சம் உங்கள் பையன் அவருக்கு வந்து பாசிட்டிவாக கொடுக்கும். நீங்களே வந்து நெகட்டிவாக வந்து இது நினைக்காது படைக்காது, அவருக்கு எந்த ஒரு கேரக்டர் கிடைக்க மாட்டேங்குது, பிக் பாஸ் போயிட்டாரு முடிஞ்சு போச்சு, அப்போ அவ்வளோதான் லைஃபே முடிஞ்சு போச்சு, எதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ப்ரொடக்ஷன் மேனர் கொடுத்தா செஞ்சிருவாருன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் வந்து விதைங்க தாட்ஸை. அதை விட்டு நெகட்டிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து பசங்கள்லாம் வந்து வெளியே கூட்டு போங்க பிரஜன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பிக் பாஸ் டீம் இந்த மாதிரி இருக்க கேரக்டரை அனுப்பிடுங்கன்றேன். ரம்யா அதே மாதிரி தான் உள்ளே வச்சிருக்கீங்க, Sandra இதே மாதிரி உள்ளே வச்சிருக்கீங்க. ஸோ டிசர்வ் இல்லாத ரெண்டு பேர் எதுக்கு உள்ளே வச்சு நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அதை பற்றி நீங்கள் தான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் Kamrudin Aurora கிட்ட வந்து மூவ் பண்ணிட்டு ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யோ என்னையா அது அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சுனாமி கூட வந்துட்டு போயிடும் போல தெரியுது. இவங்களோட இது வந்து முடியாது போல. ஏன்னா உள்ளே வந்து உட்காந்தும்போது நம்மள ரெண்டு பேரும் நம்ம பழகிட்டு இருக்கோம்ல, அது வந்து கண்ணு பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி நம்ம Kamrudin சொல்கிறோம். ஆமாண்டா கண்ணடி பட்டுருச்சு, நம்ம எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் தெரியுமா சொல்லி அரோரா சொல்ல, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேறு என்ன பண்ணுறதுடா, நீ வந்து நல்ல வேளை என்கிட்ட பேசுகிறதுனால தான் எனக்கு கம்மியாக சண்டை போட்டேன், நீ என்கிட்ட பேசாமல் இருந்ததுன்னா இன்னும் எனக்கு சண்டை போட்டுருவேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வலிகிறா. அப்புறம் ஒன்று சொல்கிறா அரோரா, இந்த மாதிரி வெளியே எப்படி தெரியுமா தெரியும், பார்வதி அரோரா கமருதீன் மட்டும் ஒரு மாதிரி இதே பிரச்சனை சண்டை போடுற மாதிரி இருக்கும், நம்ம அதை வந்து நிப்பாட்டலாம், இனிமேல் அதை வந்து பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல விஷயம். இனிமேல் நீங்கள் 3 பேருமே அந்த மாதிரி பண்ணாதீங்க, அவங்க கேம் விளாடுங்க நாங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம் உட்காந்து. சரியா? அரோராக்கு இப்பயாச்சும் புரிஞ்சிச்சேன், மக்களுக்கு வந்து அது பிடிக்கல, அந்த கண்டென்ட் காண்டா இருக்குன்ட்டு. ஓகே, இனிமேல் தனித்தனியாக வந்து கேம் ஆடுங்க, இப்போ பேசுன மாதிரியே வந்து பண்ணுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.